போராட்டத்துக்கு திரளாக வந்திருக்கிற மக்கள் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது. ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னதாகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பரம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திணைக்களங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மணலாறு வெளியோயாக மாறிவிட்டது. இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலோயா திட்டம் என்பது இந்த பாரியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமிழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம், அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் 100% சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது.
அதாவது இனப்பரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம்.
தொடர்ந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் தொடர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
இலங்கை அரசாங்கம் இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்கள் என்பது மிக வேகமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சிங்கள குடியேற்றங்கள் என்பது விவசாய அபிவிருத்தி என்ற பெயரிலும் நீர்ப்பாசனம் என்ற பெயரிலும் இந்த சிங்கள குடியேற்றங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கிழக்கு மாகாணம் மிக பெருமளவில் சிங்கள குடியேற்றம் நிறைந்த பிரதேசமாக அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மகாவலி என்ற பெயரில் மட்டக்களப்பிலும் இவ்வாறான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில் இவர்கள் 25, அதாவது வடக்கு மாகாணத்தில் 25% சிங்கள மக்களை குடியேற்ற வேண்டும் என்ற ஒரு அரசின் கொள்கை யுத்தத்துக்கு பின்னர் இருக்கிறது. 25% சிங்கள மக்களை குடியேற்றினால்தான் பிற்காலத்தில் இவர்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டம் எல்லா அரசாங்கத்திலும் இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த கிவிலோயா என்று சொல்வது கூட ஏற்கனவே JR Jayewardene அரசாங்கத்திற்கு தெரியும், மகாவலி எல்வலியத்திற்கு மகாவலி தண்ணி வர மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் மகாவலி எல்வலியம் ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால் சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக சிறைச்சாலைகளில் இருந்தவர்கள் கிரிமினல் கொண்டு வந்து குடியேற்றப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு தண்ணீர் தேவை, அவர்களுக்கு தண்ணீர் தேவை என்பதற்காக மிச்சம் சொச்சமாக இருக்கக்கூடிய பழங்குடி தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து 10,000 ஏக்கர் காடுகளை அழித்து அங்குள்ள சிறு குளங்கள் வயல்களை அழித்து தமிழ் மக்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அவர்கள் ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வர யோசிக்கிறார்கள். அதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இந்த குடியேற்றங்கள் இதனுடன் முடிந்து போகாது. நெடுங்கேணி, மாங்குளம், பவனிக்குளம், மடு ஈராக அவர்களது இந்த மகாவலி அபிவிருத்தி திட்டத்தினுடைய சிறகுகள் பறந்து விரிந்திருக்கிறது. ஆகவே அவர்களுடைய குடியேற்றங்கள் என்பது வவுனியாவை சுற்றி வளைத்து அந்த குடியேற்றங்கள் என்பது நடக்கும் என்பது மாத்திரமல்ல, திருகோணமலை மாவட்டத்தில் என்ன மாதிரி சேருவாவில் என்ற ஒரு சிங்கள தொகுதி வந்ததோ அதே பாணியில் வவுனியாவிலும் முல்லைத்தீவையும் இணைத்து ஒரு சிங்கள தொகுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான். ஆகவே வந்திருக்கக்கூடியவர்கள் சமத்துவம் பேசுவார்கள், இனவாதி இல்லை என்றுவார்கள், மதவாதி இல்லை என்றுவார்கள். ஆனால் செய்கிற அனைத்து விடயங்களும் தமிழ் மக்களுக்கு விரோதமாகவும் ஏனைய மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் விரோதமாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதனை கட்டுப்படுத்த வேண்டிய, இதனை நிறுத்த வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் முழு தமிழ் மக்களுக்கும் உரித்தானது. இதில் எங்களுக்கு யாருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எங்கள் அனைவருக்கும் உரித்தான ஒரு பொறுப்பு. இது நிப்பாட்டப்பட்டால்தான் இந்த மண்ணினுடைய வன்னி மன்னன் வாழ்ந்த இந்த மண்ணினுடைய இந்த இதை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான குடியேற்றங்கள் நிறுத்த வேண்டும். இந்த கிளியோயாவுடன் இதற்கு மேலதிகமாக அது உட்பட இது எந்த விதமான குடியேற்றங்களும் அல்லது மகாவலி என்ற பெயரில் யாரும் நுழைவதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. ஆகவே இந்த போராட்டத்தை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நாங்கள் இதை செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இனவாத முத்திரை தயவு செய்து பூச வேண்டாம். எங்களது காணிகளை, எங்களது வளங்களை நாங்கள் கேட்பதை நீங்கள் இனவாதம் என்று சொல்வதை அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல. சிங்கள மக்களுடைய பிரதேசங்களை நாங்கள் கேட்கவில்லை. தமிழ் மக்களுக்கு உரித்தான தமிழ் மக்களின் நிலங்களை, தமிழ் மக்களின் குலத்தை, தமிழ் மக்களின் மண்ணை கேட்கிறோம். போராட வந்த அனைவரும் இந்த போராட்டம் இத்துடன் நிறுத்திவிடக் கூடாது. அரசாங்கம் இதை கைவிடும் வரையில் இவை தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களின் உரை இடம்பெற.